அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் அழகான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்கள், இந்த செம்மண் பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கரெக்டாக செஞ்சேரி மலையிலேருந்து ரொம்ப ரொம்ப நியரஸ்டான பூமிங்க. ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்கள், அந்த விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறைக்கா சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, எனக்கு செஞ்சேரி மலை ஏரியாவில் சின்ன பட்ஜெட்டில் எனக்கு லேண்டு வேணும்னு. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங் கல்லில் ஆரம்பிக்குது. ஃபுல்லாக ரோடு பேஸு உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறேனுங்க. நல்லா ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டு வந்து வெறும் எம்டி லேண்டுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்டு வாட்டர் பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டியில்லைங்க. செஞ்சேரி மலை ஏரியாவில் எப்பவுமே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு இந்த லேண்டை வாங்கி இங்கேயே வீடு கட்டி தங்கணுன்னாலும் இந்த லேண்டு சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, இந்த லேண்டுங்க சூப்பர் பூமிங்க. பக்கத்தில் கம்பெனிஸு பாருங்க, வீடுக எல்லாமே இருக்குங்க. வீடு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது பாருங்க. இது மட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் கிடையவே கிடையாதுங்க பூமி. பாருங்க, இது வரைக்கும் வருங்க. அங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் பார்டருங்க. நல்ல ஏரியாவில் ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்குங்க, ஒரு குடோன் அந்த மாதிரி கட்டுறக்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. இந்த லேண்டு செட் ஆகலினாலும் உங்களுக்கு வேறு லேண்டை நான் காமிக்கிறேனுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்குங்க. நீங்கள் வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.